ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. ஸ்லோகம் பதிமூன்று. ருத்ரோ பகுஷிரா பப்ரூர் விஸ்வயோனி சுசிஸ்ரவாஹ அமிர்த சாஸ்வதஸ்தானோர் வராரோஹோ மகாதபாஹ. ருத்ரோ பகுஷிரா பப்ரூர் விஸ்வயோனி சுசிஸ்ரவாஹ அமிர்தஷ் சாஸ்வத ஸ்தானூர் வராரோஹோ மகாதபாஹ. இந்த பதிமூன்றாவது ஸ்லோகத்திற்கான விளக்கம்: சம்ஹார காலத்தில் பிரஜைகளை அழும்படி செய்பவர், துன்பத்தை கொடுப்பவர், துன்பத்துக்கு காரணத்தை ஓட்டுகிறவர், இவரே ருத்ர. சஹஸ்ர சீர்ஷா புருஷ என்று பல தலைகளை உடையவன். பகுஷிரா உலகங்களை எல்லாம் தாங்குபவன். பப்ரு அனைத்து உலகத்தோருடனும் தொடர்பு உடையவன். விஸ்வயோனி அடியார்களின் ஸ்தோத்திரங்களை மனமுவந்து கேட்பவன். சுசிஸ்ரவா பக்தர்களுக்கு அமுதமாய் தித்திப்பவன். அம்ருத பிரம்ம ருத்ராதி தேவர்களைப் போல் இல்லாமல் என்றும் அழிவில்லாதவன். சாஸ்வதஸ்தானு தம்மை அடைந்தவர்களை மிக மேன்மை உடையவர்களாக ஆக்குபவன். வராரோக எல்லையில்லா ஞானத்தை உடையவன். மகா தபா. இதுவே இந்த ஸ்லோகத்திற்கான மிக எளிய விளக்கமாகும். அடுத்தது ஒவ்வொரு சொல்லுக்குமான மிகப்பெரிய நீண்ட விளக்கத்தை தற்போது பார்க்க இருக்கிறோம். இந்த பதிமூன்றாவது ஸ்லோகத்தின் முதல் சொல்லான ருத்ர என்றால் துக்கத்தையும் துக்கத்தின் காரணத்தையும் ஓட்டுகிறவர். அடியார்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி ஆனந்த கண்ணீர் பெருகும்படி செய்பவன். தனது திவ்யமான வடிவத்தாலும் திவ்யமான லீலையாலும் அடியார்களின் உள்ளத்தை உருக வைத்து ஆனந்த கண்ணீர் பெருகும்படி செய்பவன். இதனால் ருத்ரன் என்ற திருநாமம் பெற்றவன்.
இந்த கருத்தையே விஷ்ணு தத்துவம் எடுத்துரைக்கின்றது. அதாவது பகவத் அனுபவத்தின் மூலம் உண்டான மகிழ்ச்சி காரணமாக பெருகி நிற்கும் குளிர்ந்த கண்ணீர் கொண்டவனும், அதாவது தனது திவ்ய ரூபத்தாலும் லீலைகளாலும் பக்தர்கள் நெஞ்சுருகி கண்ணீர் விடும்படி செய்பவர். அது மட்டுமல்லாமல் அந்த பகவத் அனுபவத்தில் மயிர்கூச்சல் எடுத்து புலகாகிதம் அடைந்து எப்பொழுதும் ஆவேசம் கொண்டவன் போன்று உள்ளவனும் ஆகிய அந்த பகவானை சரீரம் கொண்ட அனைவரும் பார்க்க வேண்டும். பகவானே அனைவராலும் பார்க்கப்பட வேண்டியவன் என்று விஷ்ணு தத்துவம் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு தனது திவ்ய ரூபத்தாலும் லீலைகளாலும் பக்தர்கள் நெஞ்சுருகி கண்ணீர் விடும்படி செய்பவர் ருத்ர. அடுத்த சொல்லான பகுஷிரா என்றால் ஆதிசேஷனை போல் எண்ணிறைந்த தலைகள் உடையவர். அதாவது சஹஸ்ர ஷீர்ஷா புருஷகம், ஆயிரம் தலைகளை உடையவர். இதனையே புருஷ சூக்தமும் பல தலைகளை உடைய விராட் புருஷ வடிவினர் என்று எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு பல தலைகளை கொண்ட ஆதிசேஷனின் உருவில் இருக்கும் அனந்தன் என்று குறிப்பிடுகின்றது. இந்த பகுஷிரா என்ற சொல்லிற்கு ரிக்வேதத்தின் புருஷ சூக்தம் ஆயிரம் தலைகள், ஆயிரம் கண்கள் மற்றும் ஆயிரம் பாதங்களை கொண்ட புருஷன் என்று இந்த பிரபஞ்ச வடிவத்தை உடைய இறைவனை விவரிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீமத் பகவத்கீதையில் இதே போன்ற வர்ணனை கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பகவானே இந்த பிரபஞ்ச வடிவம், எங்கும் அவரது கால்கள், எங்கும் அவருடைய கைகள், எங்கும் கண்கள், எங்கும் அவரது முகம் என்று விவரிக்கின்றது. எனவே யாருடைய தனிப்பட்ட வெளிப்பாடுகளால் இந்த பிரபஞ்சம் உருவாகிறதோ அவர் பல தலைகளை கொண்டவர் என்று அழைக்கப்படுகின்றார். அடுத்த சொல்லான பப்ரு என்றால் ஆதிசேஷ உருவில் உலகை தாங்குபவர். பிபர்த்தி லோகானிதி பப்ருஹு, அதாவது இந்த உலகங்களை ஆதிசேஷ ரூபத்தினால் தாங்குபவர் என்று எடுத்துரைக்கின்றது. உலகங்களை ஆளுபவன், அனைத்து உலகங்களையும் தாங்குபவன். எவ்வாறு தாங்குகிறான் என்றால் அனந்தனாக ஆதிசேஷன் உருவில் இருந்து தனது தலைகளால் தாங்குவதால் பப்ரு என்று அழைக்கப்படுகின்றான். இதனையே பிபர்த்தி மாலாம் லோகானாம் என்று விஷ்ணு புராணம் எடுத்துரைக்கின்றது. அதாவது பூமியானது சர்ப்பங்களில் உயர்ந்த ஆதிசேஷனால் தாங்கப்படுகிறது என்பதே இதற்கான பொருளாகும். எவ்வாறு அனந்தனாக இருந்து இந்த உலகத்தை தாங்குகிறான் என்றால் இந்த உலகம் முழுவதும் ஒரு மலர் மாலை போன்று தனது தலையில் தாங்கியபடி உள்ளானாம் எம்பெருமான்.
அவனே பப்ரு. அடுத்த சொல்லான விஸ்வயோனி என்றால் அனைத்திற்கும் பிறப்பிடமானவர், எல்லா உலகத்தினருடனும் உறவு கொண்டவன், அவனே விஸ்வயோனி. இந்த பிரபஞ்சத்தின் கருவறையும் அவனே. இந்த உலகமே அவனிடத்திலிருந்துதான் பிறந்தது. தம்மை அடைந்தவர்களை நெருக்கமாக கூட்டிக் கொள்கிறவர். அனைத்தையும் தன்னுடன் அணைத்துக் கொள்பவன். அனைத்து உலகங்களையும் தாங்கி நிற்கும் பொதுவான தன்மையானது அடியார்கள் விஷயத்தில் தனியாக வெளிப்படுகிறது. இதனையே இந்த திருநாமம் விஸ்வயோனி என்று எடுத்துரைக்கின்றது. பக்தியுடன் தன்னை அண்டியவர்களை தன்னுடன் ஒன்றாக சேர்த்து அணைத்துக் கொள்கிறான் என்பதை இது எடுத்துரைக்கின்றது. யோனி என்றால் கருவறை, விஸ்வயோனி என்றால் எண்ணங்களும் செயல்களும் எழுந்த கருவறை அவரே. இவ்வாறு அனுபவங்களின் உலகம் வெளிப்பட்டத்திற்கு முழு காரணமானவர் மகாவிஷ்ணு, அவரே விஸ்வயோனி. அடுத்த சொல்லான சுஷிஸ்ரவா என்றால் பாவங்களை போக்கும் பரிசுத்தமான திவ்ய நாமங்களை உடையவர், தன் பக்தர்களின் இனிய தூய்மையான சொற்களை கேட்பவர், அழகான புனிதமான பெயர்களை உடையவர். தனது அடியார்களின் இனிய சொற்களை கேட்டபடி உள்ளதால் சுஷிஸ்ரவா என்ற திருநாமம் கொண்டிருக்கின்றான். இதனையே ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் எடுத்துரைக்கின்றார். அர்ஜுனா, மிகவும் தூய்மையானதும் கேட்பதற்கு இனிமையானதும் ஆகிய அடியார்களின் சொற்களை கேட்டபடி உள்ளேன். தீய சொற்களை நான் கேட்பதில்லை. இதனால் சுஷிஸ்ரவா என்ற பெயர் கொண்டேன் என்கிறார். இதற்கு இன்னொரு உதாரணமாக மகாபாரதத்தில் உத்தியோக பருவத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த எளிய உணவை உண்டான். அது மட்டுமல்லாமல் விதுரரின் சொற்கள் தர்மம் நிறைந்தவையாகவும் இனிய சொற்களுடன் கூடியதாகவும் இருந்ததால் கிருஷ்ணருக்கு அவை கேட்பதற்கு மிகவும் இனிமையாகவும் வேண்டாத சொற்களே அதில் இல்லாமல் இருந்ததால் நேரம் போனதே தெரியாமல் இரவு முழுவதும் அந்த இனிய சொற்களை கேட்டபடி இருந்தான் என்று எடுத்துரைக்கின்றது. அடுத்த சொல்லான அம்ருத்த என்றால் அழிவில்லாதவர், முக்தியை அளித்து மூப்பு இறப்புகளை ஒழிப்பவர், முக்தி அளிக்கும் ஆறாத அமுதமானவர், அமிர்தம் போன்று உள்ளவன், பக்தர்களுக்கு இனிய சுவையாக உள்ளான், அவர்களுக்கு பிறப்பும் இறப்பும் வராமல் தடுக்க வல்ல மோட்சத்தை அளிக்கின்றவன், எத்தனை வணங்கினாலும் மனநிறைவு கொள்ளாமல் உள்ள அடியார்களை கொண்டவனாக உள்ளான்.
அதாவது எம்பெருமானை கண்ட அவர்கள் அமிர்தம் பருகியது போன்று பார்த்தது போதும் என்ற நிலை உண்டாகாமல் பார்த்து கொண்டே நின்றனர். அடுத்த சொல்லான சாஸ்வதஸ்தானு என்றால் தேவலோகத்து அமுதம் போல் அல்லாமல் நிலையானவர், என்றும் நிலையாய் இருப்பவர், அழிவில்லாமல் எவராலும் அபகரிக்கப்படாமலும் பக்தர்களிடம் நிலையாய் இருப்பவர், அசையாதவர், நித்தியனாகவும் நிலையாகவும் உள்ளான். மரணத்திலிருந்து விடுபடும்படி செய்தல், எத்தனை அனுபவித்தாலும் மனநிறைவு கொள்ளாத நிலை உண்டாகும்படி செய்தல் போன்ற தன்மைகள் எம்பெருமானிடம் உள்ளன. இதே தன்மைகள் ஓரளவிற்கு திருப்பாற்கடலில் இருந்து வெளிப்படும் அமிர்தத்தில் உள்ளதால் அது அமிர்தம் என்று பெயர் பெற்றது. ஆனால் இந்த அமிர்தத்தை காட்டிலும் மேம்பட்டவனாகவே எம்பெருமான் உள்ளான். அவன் நிலையாகவும் உள்ளான். அவனது அடியார்களிடமிருந்து யாராலும் அவனை பிரிக்க இயலாதபடி உள்ளான். மீண்டும் இந்த சம்சார உலகத்திற்கு, சம்சார சாகரத்திற்கு திரும்ப வருதல் என்ற எண்ணம் இல்லாதவர்களால் அனுபவிக்கப்படுவதால் இவன் இவ்விதம் உள்ளான். மாறாக திருப்பாற்கடலில் இருந்து எடுக்கப்படும் அமிர்தம் ஒருமுறை பருகினாலே தீர்ந்துவிடும் தன்மை உடையது. சாஸ்வத என்றால் நிரந்தரமானவர், ஸ்தானு என்றால் நீக்க முடியாதவர், அதாவது அழியாதவர், மாறாமல் இருப்பவர், எல்லா காலகட்டங்களிலும் ஒரே மாதிரியாக இருப்பவர். அடுத்த சொல்லான வராரோஹோ என்றால் தன்னை அடைந்தவர் திரும்பி வருதல் இல்லாத சிறந்த ஏற்றமுடையவர், மிக சிறந்த அடையும் பொருளாக இருப்பவர். இத்தகைய அடையத்தக்க மேலானவன் பரமபதநாதன். அவனே அனைவருக்கும் மிகவும் புகழ்பெற்ற இலக்கு. தன்னை அடைதல் என்னும் மிகவும் உயர்ந்த புருஷார்த்தமாக உள்ளவன். வர என்றால் அனைத்திற்கும் மேம்பட்ட, ஆரோக என்றால் தன்னை அடைதல் என்ற புருஷார்த்தம். அவனை அடைதல் என்ற நிலையை காட்டிலும் மற்றவற்றை அடைதல் என்ற நிலை தாழ்ந்ததே ஆகும். அவனை அடைதல் என்பது ஸ்ரீ வைகுண்டத்தை குறிப்பிடுகின்றது, அதாவது பரமபதத்தை குறிக்கின்றது. அதுவே மிகவும் அனைத்திற்கும் மேம்பட்ட ஒன்று. மற்றவற்றை அடைதல் என்பது ஸ்வர்க்கத்தை ஒப்பிடுகின்றது. ஸ்வர்க்கம் உள்ளிட்ட பலவும் தாழ்வான நரகம் போன்றவையே. அந்த ஸ்ரீ வைகுண்டம், அந்த பரமபதமே மிக உயர்வான நிலை என்று எடுத்துரைக்கின்றது. அடுத்த சொல்லான மகாதபா என்றால் சிறந்த தபங்களில் ஒன்று. சமஸ்கிருதத்தில் தபஸ் என்ற சொல்லுக்கு மூன்று அர்த்தங்கள் உள்ளன. அறிவை குறிக்கும் ஞானம், செழிப்பை குறிக்கும் ஐஸ்வர்யம், வலிமையை குறிக்கும் பிரதாபம். அதாவது அளவற்ற ஞானம் உடையவர், இந்த சிருஷ்டியை பற்றிய சிறந்த ஞானம் உள்ளவர், எல்லையில்லா ஞானமுடைய ஞானமூர்த்தி அவர். அதிக ஞானமுடையவன், அதிகமாக பூஜிக்கத்தக்க ஞானம் கொண்டவன். இதனையே முண்டக உபனிஷத்தும் பகவானுடைய ஆறு குணங்களை எடுத்துரைக்கின்றன. அவற்றில் ஞானம் மற்றும் பலம் ஆகிய இரண்டும் சங்கர்ஷனின் தன்மையாக உள்ளன. இங்கு ஞானம் என்பது எல்லையற்ற காலமாக சம்சார சுழற்சியில் சிக்கி தவிக்கும் ஜீவனுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அவனை கரையேற்றும் செயலாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் சிரசு கணக்கிலா உள்ளோன் உலக யோனி காரணன் அமிர்தன் நிலைத்தவன் அனகன் விஷ்ணு லோகம் கொடுப்பவன். மீண்டும் இந்த ஸ்லோகம். ருத்ரோ பகுஷிரா பப்ரூர் விஸ்வயோனி சுசிஸ்ரவாஹ அம்ருத சாஸ்வதஸ்தானூர் வராரோஹோ மகாதபாஹ. உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். நமஸ்காரம்.